நடேசன் அப்பா நைட்லாம் வீட்டுக்கு வராமல் காலைல எழுந்துச்சி வராரு. நிலா போய் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு நைட்டு வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏன் நைட் என்ன காணோன்னு ஊரெல்லாம் தேடி அலைஞ்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவர் பங்கு கிண்டலாக கேட்குறாரு. தேடி அலையிறதுக்கு நீங்கள் என்ன குழந்தையா அப்படின்னு சொல்லுன்னு கேட்குறாரு. இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி முறுக்கிட்டு திரியிறீங்க, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பேசுங்க, எல்லாம் பேசாமல் இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஏன் இப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னு பாண்டியன் ரெண்டு கேள்வி கேட்குறாரு. இப்போ பல்லவனோட அம்மா ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஓ அப்போ நான் இருக்கேன்னு தான் நீங்கள் கோச்சிட்டு நைட்லாம் வீட்டுக்கு வரலையான்னு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, ஏன்டி உங்ககிட்ட சொல்லிட்டு உன் மூஞ்சில முழிக்க இஷ்டம் இல்லைன்ட்டு தானே போனால், அதை நீங்கள் யார்ட்டையும் சொல்லலையா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் எங்கள் அம்மா இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, ஆல்ரெடியுமே உங்களுக்கு பயந்துட்டு தான் இந்த வீட்டில் என்ன தனியாக விட்டுட்டு அவங்க போனாங்க, இப்போ திரும்பி அந்த மாதிரி போகணுன்னு பிளான் பண்ணுறீங்களா, எங்கள் அம்மா எங்கேயும் போக மாட்டாங்க, இங்கே தான் இருப்பாங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் போங்க சொல்லிட்டு பல்லவன் கோவப்படுறாரு. உங்கள் அப்பா கிட்ட சண்டை போடாத அப்படின்னு சொல்கிற மாதிரியே, இதுக்கெல்லாம் பயந்துட்டு தான் நான் இந்த வீட்டு பக்கமே வராமல் இருந்தேன், நீங்கள் எல்லாரும் ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டிங்கல்ல, இதுக்காக தான் வரல அப்படின்னு சொன்னோடனே பல்லவன் அவங்க அப்பாட்ட சண்டை போடுறாரு. இப்போ திருப்பி நல்லா கேளுன்னு வர ஏற்றி விடுறாங்க. அழுதுட்டு ஓவராக சீன் போடுறாங்க. இப்போ ஆளாளுக்கு ஒரு குழப்பமான மனநிலைமையில தான் அவங்கள பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சேரன் சொல்லிடுறாரு, அவங்க இந்த வீட்டில் தான்ப்பா இருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலன்னா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை அதோட ஆஃப் பண்ணிடுறாங்க. புதுசாக அந்த ஒருத்திக்காக இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்கல்ல, ஒரு நாளைக்கு நீங்கள் எல்லாம் உட்காந்து அழ போகிறீங்க, இவ குணம் தெரியாமல் நீங்கள்லாம் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசனப்பா வந்து கோவப்படுறாரு. பல்லவனோட சந்தோஷத்துக்காக கூட யோசிக்க மாட்டீங்களா சேரன் கேட்கவும், ஆமாம் இவ இல்லாமல் இவ்வளோ நாள் அவன் அழுதுகிட்டு இருந்தான், இப்போ தான் அவன் சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வெளில போயிடுறாரு. இப்போ சோழ நிலா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, இவங்க உண்மையிலே பல்லவனோட அம்மா தானா அப்படின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க அப்படிலாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஆமாம் வந்தாங்க திடீர்னு எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்காங்க, எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்காங்க, இதெல்லாம் ஏதோ அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம போய் கேட்டப்போ அவங்க பல்லவனோட அம்மா தானே சொன்னாங்க, அதெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ பாண்டியன் வீட்டுக்கு வராரு. சேரன் வந்து பாண்டியனை கூப்பிட்டு 1 லட்ச ரூபா காசு கொடுக்குறாரு. இது அட்வான்ஸாக கொடு, மீதி பணத்தை ஒரு 2 நாளில் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும், பாண்டியன் என்கிட்டயும் கொஞ்சம் காசு இருக்குன்னு எடுத்து கொடுக்குறாரு. உடனே நம்ம சோழன் சும்மா இருப்பாரா, இருடா இந்த அண்ணன் பங்கு வச்சுக்கோ அப்படின்ட்டு கொடுக்கவும் பாண்டியனால நம்பவே முடியல. பல்லவன் வேற அது ஒரிஜினல் நோட்டான்னு செக் பண்ணுன அப்படின்னு சொல்லவும், பாருடா இது ஒரிஜினல் நோட்டு தான் காட்டிட்டு, ஏண்டா நீ என் தம்பி உனக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. பாண்டியன் உடனே ஃபீல் பண்ணிட்டு சோழனை கட்டி பிடிச்சிட்டு அழுதுடுறாரு. இப்போ நிலா இருந்துட்டு பேப்பரில் 60,000 எழுதி கொடுக்குறாங்க. இது என்னோட பங்கு, நீங்கள் வந்து பேப்பரில் எழுதி கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, ஈவினிங் கேஷாக எடுத்து வந்து கொடுத்துட்றேன், இருந்தாலும் என் பங்கு கொடுக்குறேன் சொல்லணும்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே கேட்டதும் பாண்டியன் வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. இதெல்லாம் கிச்சனில் இருந்துட்டு நல்லா பல்லவனோட அம்மா நோட்டை விட்டுட்டு இருக்காங்க. அப்போ தானே இந்த பணத்தெல்லாம் அடிச்சுட்டு ஊரை விட்டு ஓட முடியும். பாண்டியன் போய் தனியாக நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நிலா போயிட்டு ஏங்க அந்த மாதிரி இருக்கீங்கன்னு கேட்கவும், இல்லைங்க சோழன் நீங்கள்லாம் காசு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், ஏன் நான் அவங்களுக்காக செய்யக்கூடாதா, என்ன ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ண அவ்வளோதானே, உங்களுக்காக எதுக்கும் நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பாண்டியன் அழாதீங்க, நார்மலாக இருங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. அவங்க பணம் பணம்னு அலைஞ்சிட்ருக்கவும் கையில் இவ்வளோ பணத்தை பார்த்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த பணத்தெல்லாம் தூக்கிட்டு ஓட போகிறாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது யாருக்கிட்டையாவது மாட்ட போகிறாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று அடுத்த வாரம் நடக்கும். இதில் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது பள்ளம் நம்ம மாட்டிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.